பிரபல இயக்குனர் மிஷ்கின் திறமையான இயக்குனர். இவர் படைப்பில் வெளியான படங்கள் வெற்றி பெறாமல் போகாது. தற்போது டைரக்ஷனில் இருந்து நடிப்புக்கு மாறியிருக்கிறார். இவர் மேடை ஏறினால் ஏதாவது வில்லங்கமாக பேசி பிரச்சனையை உருவாக்கி விடுவார். அப்படி ஒரு சம்பவம் தான் இப்போது பத்திக்கிட்டு ஏறுகிறது. பாரஞ்சித் தயாரிப்பில் உருவாகியுள்ள பாட்டில் ராதா என்கிற படத்தின் ட்ரெய்லர் வெளியீட்டின் போது மிஷ்கின் பேசிய பேச்சு சமூக வலைதளங்களில் பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தி வருகிறது. மேடையில் நான் ஒரு குடிகாரன், மற்றவர்களை விட நான் அதிகமாக குடிப்பேன். குடிப்பழக்கமே இல்லாத சமூகமே இல்லை. உலகத்தில் எங்கு சென்றாலும் எல்லோரும் மதுவுக்கு அடிமையாகி இருக்கிறார்கள். பல வருடங்களுக்கு முன்பு வந்த பழமை மதுவை விலை மதிப்பற்றதாக பார்க்கிறார்கள். மதுவை பற்றிய முழு விவரமும் எனக்கு தெரியும் என்று இவர் பேசிய விதமும் நாகரிகமில்லாமல் இவர் உபயோகித்த வார்த்தைகளும் தற்போது இணையதளத்தில் வைரலாகி மிஷ்கினுக்கு எதிராக எதிர்ப்பு கிளம்பி கண்டனமும் வலுக்க ஆரம்பித்திருக்கிறது. இதனை பார்த்த பிரபல தயாரிப்பாளர் தனஞ்செழியன், மேடையில் மிஷ்கின் பேசும்போது அநாகரிகமாக பேசக்கூடாது, மற்றவர்களை காயப்படுத்தி பேசக்கூடாது, மேலும் வாடா போடா என்று ஒருமையிலும் அழைக்கக்கூடாது. இயக்குனர் மிஷ்கின் என்னுடைய சிறந்த நண்பர். நான் பல முறை அவரிடம் இப்படியெல்லாம் பேசாதீர்கள், கெட்ட வார்த்தை யூஸ் பண்ணாதீங்க என்று சொல்லியிருக்கிறேன். மேடையில் நாகரிகமாக பேச தெரியவில்லை என்றால் வாயை மூடிக்கொண்டு சும்மா இருக்க வேண்டும். பேச சந்தர்ப்பம் கிடைத்துவிட்டது என்பதற்காக சகட்டு மேனிக்கு வாயில் வந்ததையெல்லாம் கூறிவிடக்கூடாது. மிஷ்கின் பேசியதற்கு நிச்சயம் வருத்தம் தெரிவிக்க வேண்டும் என்று கூறியிருக்கிறார்.